Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ரத சப்தமி அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். அந்த ரத சப்தமிங்கிறது ஜனவரி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில வருது. அதாவது விசுவாச வருஷம் தை மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில வருது. இந்த ரத சப்தமிங்கிறது சூரிய பகவானுக்கு உகந்த நாள். எல்லா தெய்வங்களையுமே, எந்த தெய்வங்களையும் நம்ம நேரில் பார்க்க முடியாது, உறவாட முடியாது. ஆனால் இந்த சூரிய பகவான் மட்டும்தான் நம்ம நேரடியாக பார்க்க முடியும். அந்த சூரியன் வந்து நம்ம மேலே பட்டாதான் நம்மளுக்கு அந்த சக்தியே கிடைக்கும். இப்போ சூரியன் வந்து பொழுது போனது மறைஞ்சிருது. மறைஞ்சது நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்ம உடம்புல உள்ள சக்தி போயிடுது. உடனே நம்மளுக்கு என்ன ஆயிடுதுன்னா தூக்கம் வந்துடுது. ஆனால் வந்து நம்ம ராத்திரியில் படுக்கிறது மட்டும்தான் தெரியுது, காலையில் எழுந்திரிச்சோம் தான் நம்மளுக்கு அந்த சக்தியே கிடைக்குது. அப்போ ஏன்னா என்ன, அந்த சூரியனுடைய சக்தி இருந்தால் தான் நம்ம இயங்க முடியும். ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டே இருக்கிறோம், அதே நம்ம ராத்திரி நேரத்தில் நம்மளால் நடக்க முடியுதா? சோர்ந்து போயிடும். அதே பகல் நேரத்தில் நம்ம போனோம் அப்படின்னா சுறுசுறுப்பாக நம்ம நடந்து அந்த இடத்துக்கு போயிட்டே இருப்போம். அப்போ நம்மளுக்கு அந்த சக்தியை கொடுக்கறது யார்? அந்த சூரிய பகவான். அதனால நம்ம வந்து அந்த சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தணும். அதனால தான் நம்ம வந்து தை திருநாளில் சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்புறம் வந்து இந்த ரத சப்தமி அன்னைக்கு தான் அந்த சூரிய பகவான் வந்து 7 குதிரையில் பயணம் செய்த நாள். எப்படி குளிக்கணும் அப்படின்னா, இருக்கு பார்த்தீங்களா எருக்க இலை. இந்த எருக்க இலையில் ஒரு 7 இலையை வச்சுக்கணும். அப்புறம் அருகம்பில், அதுக்கப்புறமா வந்து அட்சதை. அட்சதை எப்படின்னா அந்த அரிசியில் மஞ்சள் கலந்துக்கணும். அந்த மஞ்சளில் கொஞ்சமாக நெய் விட்டு நம்ம கலந்துட்டோம் அப்படின்னா அந்த அரிசியில் வந்து பளபளன்னு இருக்கும். அந்த அரிசி வந்து பளபளன்னு இருக்கும். அந்த அரிசி கொஞ்சம் சாணம், கொஞ்சம் சின்ன உருண்டையாக சாணம் கொஞ்சம் வச்சு நம்ம குளியல் பண்ணணும். அதுக்கு பேர் வந்து ரத சப்தமி குளியல். குளிச்சுட்டு நம்ம அதை தூக்கி போட்டுடலாம். இந்த குளியலை முடிச்சுட்டு நம்மளுடைய அடுத்தடுத்தது வேலைகளை நம்ம சாதாரணமாக எப்போதும் போலவே செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பீஷ்மர் வந்து இந்த நாளுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தார். ஏன்னா வந்து அவருடைய உயிர் வந்து போகாமல் துடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இந்த நாளுக்காக காத்துக்கிட்டு இருந்து தான் இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு இந்த நாளுக்காக காத்துக்கிட்டு இருந்து இந்த நாளில் தான் அவர் வந்து உயிர் விட்டார். அதனால் அந்த பீஷ்மர் வந்து அவருக்கு குழந்தைங்கள்லாம் இல்லை, அவர் வந்து நம்மளுக்காக தான் கஷ்டப்பட்டார். அதனால் நம்ம எல்லாருமே தான் அவருக்கு குழந்தைங்க. அதனால் அந்த பீஷ்மர் வந்து அதுக்கு மறுநாள் வர பீஷ்மாஷ்டமி, அதில் தான் அவர் வந்து உயிர் விட்டார். அதனால் அந்த தருணத்தில் அன்னைக்கு அந்த பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு நம்ம எல்லாருமே அவருக்கு தர்ப்பணம் செய்யலாம். தர்ப்பணம்னா அவரை நினச்சி நம்ம குளிக்கலாம்.
தலையில் தண்ணி விட்டுக்கலாம். அவரை நினச்சி நம்ம தலையில் தண்ணி விட்டுக்க வேண்டியதுதான். இந்த ரத சப்தமி குளியல் வந்து எல்லாரும் வயசானவங்களை எல்லாரும் குளிக்க முடியாது அப்படின்னா அந்த சூரியனை நினச்சி சும்மா ஒரு திருநீர் பூசிக்கலாம். அந்த சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தணும். அது வந்து அந்த சூரிய பகவான் வந்து வடக்கு திசை நோக்கி அன்னைக்கு தான் திரும்புகிறாரு. அதனால் அந்த சூரிய பகவானை நினச்சி எல்லாருமே சும்மா சாதாரணமாக அந்த எல்லாருக்குமே அந்த எருக்க இலை அப்படிங்கிறது கிடைக்காது. அதனால் எருக்க இலை கிடைக்கலனா அருகம்பில்லு கிடைக்கும், மஞ்சள், அரிசி இதெல்லாமே கிடைக்கும். இதெல்லாமே வச்சு குளிச்சுக்கலாம். அப்படி கிடைக்கிறவங்க அதை வச்சுக்கலாம். இப்போ எங்கள் ஊர்லலாம் கிராமத்துலலாம் எங்கே பார்த்தாலுமே இருக்குது அப்படியே. அதனால் நாங்கள் வந்து அதை வச்சுக்குவோம். அது கிடைக்கல, அந்த எருக்க இலை கிடைக்கல அப்படின்னா அருகம்பில்லு மஞ்சள் வச்சு குளிச்சுக்கலாம். அப்புறம் வந்து அதுவுமே கிடைக்கல அப்படின்னா அந்த சூரியனை நினச்சி நம்ம தண்ணியை தலையில் ஊற்றிக்கலாம். இது மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த எருக்க இலையை வச்சு நம்ம குளித்தோம் அப்படின்னா இந்த எருக்க இலை வந்து தீமைகளை விரட்டி அடிக்கும் சக்தி கொண்டது. அந்த இலைக்கு தீமைகளை விரட்டி அடிக்கும் சக்தி இருக்குது. அதனால் அந்த இலையை வச்சு குளித்தோம் அப்படின்னா நம்ம உடல் வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாக இருக்கும். விட்டமின் டி கிடைக்கும். அந்த எருக்க இலையை வச்சு குளித்தோம் அப்படின்னா விட்டமின் டி கிடைக்கும். நம்ம உடம்புக்கு ரொம்ப சக்தி கிடைக்கும். அதாவது இந்த குளித்ததுனால நம்மளுக்கு என்ன சக்தி கிடைக்க போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோம், கோயிலை வலம் வரணும், சுற்றி வரணும் அப்படின்னா அது வந்து வாக்கிங் போனால் உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறனால அது ஒரு பழக்கம் வச்சுருக்காங்க, அந்த கோயிலை சுற்றி வரணும் அப்படின்ட்டு. ஆனால் நம்ம கோயிலை சுற்றி வந்தால் நம்ம உடம்புக்கு நல்லதுங்கிறதையும் விட அதையும் தாண்டி நம்ம துறவிகள் முனிவர்கள்லாம் வலம் வர்றதுனால அதில் அதையும் தாண்டி ஒரு சக்தி கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த குளியல் குளித்தோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் கிடைக்கிறதோடையும் நம்மளுக்கு முன்ஜென்ம பாவங்கள் நீங்கும். அடுத்தது இப்போ வந்து நம்ம கொஞ்ச நாளைக்கு ஏதோ ஒரு கொஞ்ச நாளைக்கு நம்ம வாழ போகிறோம், அவ்வளோதான். அதுக்கப்புறமா இந்த ஆன்மா எங்கே போகுது, என்னவா பிறக்க போகுது, என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நம்ம இதை குளித்தா நம்மளுக்கு உடம்புக்கு அதீத சக்தி கிடைக்கும். இந்த குளியலை நீர்நிலைகளில் ஆறு, குளம் இந்த மாரி நீர்நிலைகளில் குளிச்சுக்கலாம். அந்த எருக்கையில் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு குளிச்சுக்கலாம். அப்படி இல்லை வீட்டிலையே நம்ம குளிச்சுக்கலாம். குளியல் எப்போ குளிக்கணும் அப்படின்னா ஜனவரி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளே நம்ம குளிச்சுக்கலாம். என்னோடய வீடியோவை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். வணக்கம்.